வணக்கம் நண்பர்களே, வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தயாநிதி. இது நம்ம channel Thayanithi Astrology Prediction YouTube channel. ஓகேங்களா? சரி, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 100 பாலோட மூணாவது மேட்ச்சு, உமன்ஸ் மேட்ச் தான் பார்க்க போகிறோம். உமன்ஸ் மேட்ச் நாம் மட்டும்தான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ தவறாமல் பாருங்கள், உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? நார்தன் சூப்பர் சார்ஜர்ஸ் அணிக்கும் வெல்ஷ் ஃபயர் அணிக்கும் தான் இன்றைக்கி வந்து மேட்ச் நடக்குது. 7:30 மணிக்கு, 7ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2025, ஹெடிங்லே லீட்ஸ் மைதானத்தில் யுனைடெட் கிங்டத்தில் மேட்ச் வந்து நடக்குது. லக்னம் வந்து பார்த்திங்கன்னா துலா லக்னத்தில் கடைசி இறுதி புள்ளியில் வந்து நிற்குது. ஓகேங்களா? சந்திரனும் தனுசில் இறுதி புள்ளியில் இருக்கார். ஸோ மேட்ச் வந்து இன்றைக்கி க்ளோஸாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? சரி, மிதுனத்தில் சுக்கிரனும் குருவும், கடகத்தில் புதனும் சூரியனும், சிம்மத்தில் கேதுவும், கன்னியில் செவ்வாயும், கும்பத்தில் ராகுவும், மீனத்தில் சனியும் சஞ்சாரம் செய்கிறாங்க. சரி, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெல்ஷ் ஃபயர் டீமில் யார் யார் விளையாடுவாங்க, ஃபஸ்ட்டு பிளேயிங் 11 நமக்கு தெரியணும் அப்படின்னு தானே. அப்படின்னா Tammy Beaumont, Sophie Dunkley, Hayley Matthews, Sarah Bruce, Jess Jonassen, Gregoria Ellis, Alex Griffiths, Freya Davies, Shabnim Ismail, Katie Levick இவங்களாம் வந்து விளையாடுறாங்க. ஓகேங்களா? நார்தன் சூப்பர் சார்ஜர்ஸ் டீமில் Devin Perrin, Hollie Armitage, Phoebe Litchfield, Annabel Sutherland, Bess Heath, Alice Davidson Richard, George Wareham, Kate Cross, Lucy Ingham, Linsey Smith, Grace Ballinger இவங்களாம் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். சரி, பிளேயர்ஸ் நம்ம யார் யார் நல்லா விளையாடுவாங்க, நம்ம ட்ரீம் டீமுக்குள்ளார வரத்துக்கான பாசிபிலிட்டிஸ் உள்ள பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு யார் யாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வெல்ஸ் ஃபயர் டீமில் சோபி டங்க்லி அவங்கள வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இவங்க வந்து ரீசெண்டாக வந்து ஒரு நல்ல ஃபார்மில் இருக்கிறாங்க. இந்தியா வர்சஸ் இங்கிலாந்தில் ஒரு நல்ல ஒரு பயங்கரமான இன்னிங்ஸ்லாம் வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ நம்ம இவங்கள டீமுக்குள்ளே எடுத்துக்கலாம். டாமி பியூமண்ட் அவங்க வந்து இன்றைக்கி வந்து கேப்டனாக செயல்படுறாங்க. டீமில் ட்ரீம் டீமில் வந்து கேப்டன் இல்லை, அந்த அன்றைக்கி அவங்க கேப்டனாக செயல்படுறாங்க. ஸோ அவங்களும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஹீலி மேத்யூஸ் பேட்டிங் அண்ட் பவுலிங்கில் ஏதாச்சும் ஒரு கான்ட்ரிபியூஷனை பண்ணி அவங்களோட தாக்கத்தை பயங்கரமாக ஏற்படுத்தக்கூடியவங்க தான் ஹீலி மேத்யூஸு. ஹீலி மேத்யூஸ் வந்து ரொம்ப கம்பல்சரி, அவங்கள வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. சாரா ப்ரூஸ் வந்து விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேன். ஸோ அவங்களும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. விக்கெட் கீப்பிங் வைஸ் அவங்களும் நல்லாயிருக்கு. ஜெஸ் ஜானசன் அவங்க வந்து ஒரு பவுலிங் ஆல்ரவுண்டரு. அவங்க வந்து 4 ஓவர் பவுலிங்கும் பண்ணுவாங்க அல்லது 3 ஓவர் பவுலிங் பண்ணுவாங்க, ப்ளஸ் பேட்டிங்கும் பண்ணுவாங்க. ஸோ அவங்கள வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஷப்னம் இஸ்மாயில் அவங்கள வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்தமாரி உமன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஹை பீக்கில் தான் வந்து கேப்டன் விசி வரத்துக்கான சான்சஸ் அதிகம். ஸோ அது அதன்படி பார்த்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? சரி, இன்றைக்கி வந்து நீங்கள் கேப்டனாக யார் யாரை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, வெல்ச் ஃபயர் டீம் அதை வந்து பேஸ் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட டீமை மேக் பண்ணுறீங்க அப்படின்னா ஜெஸ் ஜானசனை வந்து நீங்கள் கேப்டனை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதை தவிர்த்து டாமி பியூமண்ட் இவங்கள வந்து நீங்கள் வந்து கேப்டனாக வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரி, நார்தன் சூப்பர் சார்ஜர்ஸ் டீம் அப்படியே பார்க்கலாம். நார்தன் சூப்பர் சார்ஜர்ஸ் டீமில் டேவிட் பெரின் அவங்கள வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கடுத்து ப்ராப் லிச்ஃபீல்டு வந்து இன்றைக்கி எந்த அளவு தாக்கத்தை ஏற்படுத்துகிறாங்களோ அந்த அளவு தான் அந்த அணி வந்து வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்க வந்து ஆரம்பத்திலே அவுட் ஆகுறாங்க அப்படின்னா அந்த டீம் தோக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அவங்க தாக்கம் வந்து பெருசாக இருக்குது அப்படின்னும் போது அந்த டீம் வெற்றி அடையிறதுக்கான பேஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக அமையும், ஓகேங்களா? அதுக்கடுத்து அனபெல்லா சுதர்லாண்ட் இவங்க வந்து ஒரு ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டரு. இதுமாதிரி ஆல்ரவுண்டர்ஸை உமன்ஸில் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, ஏன்னா அவங்களோட பங்களிப்பு ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். அந்த வகையில் நீங்கள் வந்து அனபெல்லா சுதர்லாண்டை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. பிஸ் ஹீத் இவங்களையும் சூஸ் பண்ணிக்கோங்க. இவங்க வந்து நீங்கள் நல்லா விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அலைஸ் டேவிட்சன் ரிச்சர்ட்ஸ் இவங்கள வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். கேப்டனாக கூட இவங்க செயல்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் இவங்க லோவர் ஆர்டரில் வரதுனால ஒரு சின்ன மிஸ்டேக்ஸ் இருக்குது. ஸோ அதனால் இவங்கள விசி அல்லது ட்ரீம் டீமில் மட்டும் எடுத்து வச்சுக்கிறது சேஃப்டியான விஷயம். லூசி ஹைகன் அவங்கள வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். அதே போல் கிரேஸ் பலிங்கர் இவங்களையும் நீங்கள் உங்களோட டீமில் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து கேப்டனாக நீங்கள் யாரை ட்ரை பண்ணலாம் பார்த்தீங்கன்னா ப்ராப் லிச்ஃபீல்டு அவங்கள வந்து நீங்கள் சூஸ் பண்ணி பார்க்கலாம். அதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா அனபெல்லா சுதர்லாண்ட் அப்படி இல்லைன்னா டேவிட் பெரின் இவங்க தான் 3 பேரில் யாராச்சும் நீங்கள் கேப்டன் அல்லது விசியாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, நம்ம மென்ஸு உமன்ஸு ரெண்டுத்தையுமே வந்து வீடியோ போட்டுட்டோம். அந்த ரெண்டுத்தையுமே தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி ஆல்னு இருக்கும், அதை கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து சேரும். மேலும் விவரங்கள், நிறைய விவரங்கள், நிறைய அப்டேட்ஸ் ஏதாச்சும் தெரிஞ்சுக்கணும்னா டெலிகிராம் சேனல் இப்போதைக்கு என்னால் ஒர்க் டைமில் வந்து அப்டேட் பண்ண முடியல. நான் போக போக அதை வந்து நம்ம ஒரு 4-5 டேஸில் நம்ம பயங்கரமாக பிக்கப் பண்ணி டெலிகிராம் சேனல் நம்ம ரீச் பண்ணிடலாம். அதுலேயும் உங்களுக்கு தேவையான அப்டேட்ஸு, ஒரு சில டீம்ஸ், டெமோ டீம்ஸு, ஒரு சில எல்லாமே நான் அப்டேட் பண்ணுறேன், ஓகேங்களா? டெலிகிராம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் நான் லிங்க்கை வந்து பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அனைவரும் உங்களுக்கான ஒரு திட்டத்தை வகுத்து நம்மளோட மெத்தடை அதில் இன்க்ளூட் பண்ணி வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.